ஸ்தோத்திரிக்கிற ராஜா, நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான நாளில கூட உம்முடைய வேத வசனங்களை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் கொடுத்த அந்த தருணத்துக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். என்னை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. உம்முடைய வேத வார்த்தைகள் மாத்திரம் ஆண்டவரே எங்களோடு கூட இடைபடும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். பரலோக தீர்மானம் மாத்திரம் வெளிப்படட்டும். உம்முடைய ஆலோசனை கண்களை வைத்து நீர் எங்களுக்கு கர்த்தாவே நீர் கற்றுத்தரும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆரம்பம் முதல் முடிவு மட்டும் உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்களை எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய கிருபையினால திரும்ப உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு விசேஷமாய் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்த பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் 40 வருஷமாய் எப்படி நடத்தினார் என்பதை தான் இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எத்தனையோ காரியங்களை நம்ம கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சிலர் இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை உங்களுடைய வயது 40ஆ இருக்கலாம், 60ஆ இருக்கலாம், 80ஆ இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் நம்மளை நடத்துகிறார் என்பதை தான் நாம் இந்த நாட்களில் தியானிக்க போகிறோம். உபாகமம் 8ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், இந்த 40 வருஷமாய் நான் உங்களை நடத்தி வந்தேன் வனாந்தரத்தில், உங்கள் மேல் இருக்கிறதான அந்த வஸ்திரம் பழமையாகவும் இல்லை, உங்கள் கால் வீங்கவும் இல்லை என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். உபாகமம் 29ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை எடுத்து நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் அங்கு வேதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தராகிய நான் தேவன் என்பதை அறிந்து கொள்ளும்படிக்கு நான் உங்களை விசேஷமாய் நடத்தி கொண்டு வருகிறேன் இந்த வனாந்தரத்தில் என்று சொன்னது மட்டுமல்ல, அந்த பகுதியில் ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார், உங்கள் மேல் இருக்கிற அந்த வஸ்திரம் பழமையாய் போகவும் இல்லை, உங்கள் கால்களில் இருக்கிற பாதரட்ச பழமையாய் போகவும் இல்லை என்று சொல்லி. அதே போல நெகேமியா 9ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை கூட நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் அங்கும் ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார், இந்த 40 வருஷமா நான் உங்களை இந்த வனாந்தரத்தில் நடத்தி கொண்டு வந்தேன், உங்கள் மேல் இருக்கிற வஸ்திரம் பழமையாய் போகவும் இல்லை, உங்கள் கால் வீங்கவும் இல்லை என்று. கர்த்தருடைய பிள்ளை அங்கு அந்த நெகேமியா 9:21 ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார், குறைவின்றி நான் உங்களை பராமரித்து வந்தேன் என்று சொல்லி. அப்ப ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஓடுகிறதான அந்த ஓட்டத்துல குறைவில்லாமல் பராமரிக்கிற கர்த்தர் என்பதை மறந்துடக்கூடாது.
அந்த பகுதியில் முதலாவது வஸ்திரத்தை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த வஸ்திரமானது விசேஷமாக நமக்கு எப்போ கொடுக்கப்படுது? இந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள வரும்போது. பாதரட்சியும் அப்படிதான். அன்றைக்கு ஆட்டுக்குட்டியானவருடைய அந்த பஸ்காவை அந்த நாளில் இஸ்ரவேல் ஜனங்க எகிப்தில் ஆசரிக்கும் போது அவங்க அந்த பாதரட்சியை அணிந்தவர்களாக அவங்க என்ன செய்கிறாங்க, அங்கு அந்த பஸ்காவை ஆசரிக்கிறாங்க. அப்போ நமக்கு ஆவிக்குரிய ஜீவியத்தில் நம்முடைய வாழ்க்கையில அன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட என்றையோ அன்றைக்கே ஆண்டவர் ரட்சிப்பின் வஸ்திரத்தை, அது மாத்திரமல்ல ஞானஸ்தானத்தின் மூலமாய் நீதியின் சால்வைய, என்ன ஆண்டவர் நமக்கு துதியின் மூலமாய் துதியின் வஸ்திரத்தை, இப்படி ஆவிக்குரிய அநேக வஸ்திரங்களை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி வனாந்திரத்துல நடத்தி கொண்டு வந்தாரோ அதே போல கர்த்தருக்குள்ள இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் நம்ம புத்தி கெட்டாத விதத்துல கர்த்தர் நடத்துகிறாராம், மிக அழகாய் நடத்துகிறாராம், குறைவில்லாமல் பராமரிக்கிறார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வஸ்திரங்களை நம்ம காத்துக்கொள்கிறோமா? முதலாவது வஸ்திரத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம். ஆண்டவர் கொடுத்திருக்கிறதான அந்த ரட்சிப்பின் வஸ்திரம், அந்த வஸ்திரம் இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா பழமையாய் போகவில்லை, 40 வருஷம். அப்ப நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த ஆவிக்குரிய வஸ்திரம் பழமையா இருக்குதா? பைபிளை நீங்க வாசித்தீங்கன்னா ஏதோ அழகா சொல்லுதுங்க. சகரியா 3ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா அங்க பிரதான ஆசாரியனாகிய யோசுவா என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஒவ்வொரு ஆசாரியனுக்கும் ஆண்டவர் வஸ்திரங்களை உண்டு பண்ணும்படி ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கிறார். இங்க வேதத்துல நீங்க வாசித்தீங்கன்னா வேதத்துல யாத்திராகமம் 28ஆம் அதிகாரத்துல அன்றைக்கு ஆரோனுக்கு வஸ்திரங்களை உண்டு பண்ணுவாயாக. ஏன் இந்த வஸ்திரம் உண்டு பண்ணுவது என்பது அது பரிசுத்தத்தை குறிக்கிறது. அன்னைக்கு ஆரோன் அந்த அலங்காரமான வஸ்திரங்கள் அல்லது ஆசாரியக்குரிய அந்த வஸ்திரங்களை அவன் உடுத்தும் போது அந்த வஸ்திரம் எப்படி இருந்ததா? அவனுக்கு அலங்காரமாக மகிமையா இருந்ததா. அதே போலதான் நாம் ரட்சிக்கப்பட்ட உடனே ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, வெளிப்படுத்தல் முதல் அதிகாரம் 6ல, எப்ப ரட்சிக்கப்பட்டோமோ அப்ப ஆண்டவர் நமக்கு என்ன கொடுக்கிறார்? வஸ்திரங்கள். ஆசாரியனாக நம்ம ராஜாவா ஆண்டவர் மாத்துறார். ஆசாரியனுடைய வஸ்திரத்தை ஆசாரியன் கட்டாயம் என்ன செய்யணும்? அவன் போட்டுதான் ஆகணும். அப்ப இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம அந்த எகிப்திலிருந்து வெளியே வந்த உடனே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வஸ்திரத்தை அவங்க அணிந்து அவங்க 40 வருஷம் நடக்கிறாங்க. ஒருவேளை ஆண்டவருடைய பிள்ளையை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வஸ்திரத்தை நாம அணிந்து நடக்கிறோமா? அங்கு பிரதான ஆசாரியனுடைய வஸ்திரத்தை அவன் பொல்லாத பிசாசு அழுக்கு வஸ்திரம் தரித்திருக்கிறான் என்று அவனுக்கு விரோதம் செய்ய என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அவன் வலது பக்கத்துல நின்றானாம். பாருங்களேன், ஒரு அழுக்கு வஸ்திரனாவே அவனுக்கு விரோதம் செய்வதற்கு சாத்தான் நிற்கிறான். பைபிள் சொல்லுது, ஆண்டவர் அந்த சாத்தானை கடிந்து கொண்டு அவன் மேல் இருந்ததான அந்த அழுக்கு வஸ்திரத்தை ஆண்டவர் மாற்றி அவன் அக்கிரமம் நீங்கி என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த வஸ்திரம், ஆவிக்குரிய வஸ்திரம் சின்ன மாசுபடக்கூடாதுங்க, சின்ன ஒரு மாசு அழுக்கு பற்றக்கூடாது. அதனாலதான் பைபிள் அழகா சொல்லுது, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 14-15 வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, இந்த பூமியில வசனத்தை பிடித்து கொண்டு பிரகாசிக்கிற சுடரொளி பட்டயத்தை பிடித்து கொண்டு பிரகாசிக்கிற நீங்கள் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். வசனத்தை பிடித்து கொண்டு சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் என்று. ஆனா கோணலும் மாறுபாடுள்ள சந்ததி நடுவில் நம்ம குற்றமற்றவர்களாய் நம்ம இருக்க வேண்டுமானால், மாசில்லாத பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமானால், நம்ம வாழ்க்கையில தர்க்கம் இருக்கக்கூடாது, முறுமுறுப்பு. நம்ம சின்ன காரியத்துல முறுமுறுத்துட்டோம்னா ஆண்டவர் பார்க்குறாருங்க. கூடாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்க இப்படிதான் முறுமுறுத்தாங்க, ஆண்டவர் வேதனைப்பட்டார். அதனால அவங்களுக்கு மேல இருந்த அந்த கிருபையெல்லாம் அவங்கள விட்டு கடந்து போச்சு. இன்னைக்கு நம்ம ஆவிக்குரிய ஜீவியத்தில் இந்த கிருபையின் நாட்கள்ல நம்ம முறுமுறுக்கிறோமா? எத்தனை நேரம் வீட்டில் தர்க்கம் பண்றோம், எவ்வளவு பிரச்சனைகள் நம்ம மூலமா வருது. உடனே நமக்கு இருக்கிற அந்த ஆவிக்குரிய வஸ்திரம் தான் கர்த்தருடைய பிள்ளையை மாசுபடுது. அதே போலதான் அந்த பிரதான ஆசாரியனுடைய வஸ்திரம் அழுக்கப்பட்டுச்சு. ஆனா தேவன் அவனுக்கு சிறந்த வஸ்திரத்தை உடுத்து விட்டார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். கெட்ட குமாரன் பாருங்க, அப்பாவோடு கூட இருந்திருக்கலாம். ஆனா அப்பாட்ட எல்லா ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அவன் தூர போயிட்டான். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட அநேக நேரம் அப்படிதான் நிறைய ஆசீர்வாதத்தை இயேசுப்பாவுடைய பிள்ளைகள் நம்ம வாங்குறோம். அப்பா நம்முடைய அப்பா தான். ஆனா அப்பாட்ட வாங்கிட்டு உலக ஆசீர்வாதங்களை வாங்கிட்டு ஆண்டவரை தேடாத எத்தனை நாட்கள், எத்தனை காலங்கள் தேவனை விட்டு தூரம் போறோம். கடைசியில் என்ன ஆகுது? நமக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதமெல்லாம் நம்ம ஒருவேளை செலவழித்த பிற்பாடு ஒரு வறுமை, ஒரு தரித்திரம். அவன் பன்னிகள் மத்தியில அவன் மேய்த்து கொண்டிருக்கிறான். அங்குதான் அவனுக்கு ஆகாரம் கிடைக்குது. அந்த தவிடு தான் அந்த ஆகாரம் கிடைக்கிற அந்த நேரத்துல அவன் வஸ்திரம்லாம் எவ்வளவு அழுக்காயிடுச்சு பாருங்களேன். அப்போ அந்த அப்பாவிடத்துல திரும்ப மனம் திரும்பி வருகிறான். அப்பா, உம்முடைய பிள்ளை என்று சொல்வதற்கு நான் பாத்திரன் இல்லை, நான் பரத்துக்கு விரோதமாய் நான் பாவம் செய்தேன் என்று வரும்போது அவன் மேலிருந்ததான அந்த வஸ்திரத்தை அவர் மாற்றி ஒரு சிறந்த வஸ்திரம், கால்களில் நல்ல அழகான ஒரு பாதரட்சியை போடுறாராம். ஆண்டவருடைய பிள்ளை அந்த கைகளில் விரல்களில் மோதிரத்தை போடுறாராம். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம கூட ஒருவேளை மனம் திரும்பி ஆண்டவருடைய பாதத்துல நம்ம ஒருவேளை பின்மாற்றத்துக்கு போயிருக்கலாம். இயேசுப்பா விட்டு எத்தனையோ நாள் ஒருவேளை ஆண்டவரை தேடாம வேதத்தை வாசிக்காம நம்ம உலக வேலை வேலை வேலைன்னு சொல்லி மார்த்தாளை போல பற்பர கவலை இல்லை அப்பா விட்டு தூரம் போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஏசப்பாட்ட நம்ம வரும்போது நமக்கு ஆண்டவர் ஒரு சிறந்த வஸ்திரம், கர்த்தருடைய பிள்ளை ஒரு புதிய வஸ்திரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்னும் நம்முடைய வேதத்தை நீங்க வாசித்து பார்ப்பீங்களான்னா, ராஜகுமாரத்தி உள்ளான பூரண அழகுள்ளவள் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அன்றைக்கு வேதத்தை நீங்க வாசித்தீங்கன்னா ஆகாப் ராஜா கூட தனக்கு மரணம் வருமோன்னு பயந்துட்டு அவன் வஸ்திரம் மாறி யுத்த களத்துக்குள்ள போறான். ஆனா ஆண்டவர் பார்க்கிறார், அவன் மேலே அம்புகளை எய்து அவனுக்கு விரோதமாய் வந்த மரண அம்புகளை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆண்டவர் பார்க்கிறாருங்க, உன்னுடைய வஸ்திரங்கள் இன்னைக்கு எப்படி இருக்கிறது, அசூசிப்பட்டிருக்கிறதா? நம்முடைய நீதி எல்லாம் அழுக்கான கந்தை என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். எத்தனை நேரம் நம்ம வாழ்க்கையில நம்ம சுயநீதி பழம் அதுதாங்க. அநேக காரியங்களை நான் செஞ்சேன், இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லும்போது அதுதான் அழுக்கான கந்தை என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அந்த கந்தை தான் உடுத்திட்டு இருக்கிறோமா? ஒருவேளை வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நீங்க வாசிங்கன்னா அங்கு வேதத்துல வாசிக்கிறோம், அங்கு சுத்தமான பிரகாசம் உள்ள மெல்லிய வஸ்திரம் அவளுக்கு கொடுக்கப்படுதாம். யாரு? ஆண்டவருடைய வசனம் அழகா சொல்லுதுங்க, பரிசுத்தவான்களுடைய நீதி என்பது மெல்லிய வஸ்திரம் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப நம்ம வஸ்திரம் பிரகாசம் உள்ள சுத்தமான ஆண்டவருடைய பிள்ளையை அந்த அருமையான மெல்லிய வஸ்திரத்தை தரித்திருக்கிறோமா? யோசித்து பாருங்க. நம்முடைய வஸ்திரங்கள் ஆவிக்குரிய வஸ்திரம். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் இப்படி வஸ்திரங்களை போட்டு 40 வருஷம் என அழைத்த ஒரு உண்மைதானே. ஆண்டவருடைய பிள்ளை மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் அல்லவா? அவங்க இஸ்ரவேல் ஜனங்க பிரயாணப்பட்டாங்க கானானை நோக்கி. இன்னைக்கு பரலோக கானானை நோக்கி நாமும் பிரயாணப்பட்டு இருக்கிறோம். நம்முடைய பிரயாணத்துல ஆண்டவருடைய பிள்ளையை நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ரட்சிப்பின் வஸ்திரத்தையோ நீதியின் சால்வையோ அல்லது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற பரிசுத்தவான்களுடைய நீதி ஆகிய அந்த மெல்லிய வஸ்திரத்தையோ நம்ம இழந்து போயிடக்கூடாது. அங்கு வேதத்துல வாசிக்கிறோம், லூக்கா 10ஆம் அதிகாரம் 34 அங்கு எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போனதான அந்த மனிதனை குறித்து நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அவன் என்ன நடக்குது அவனுடைய வாழ்க்கையில? கள்ளர் கையில அகப்பட்டானா. எருசலேம் என்பது ஆண்டவர் சமூகத்துல அப்பம் கிடைக்கிற இடம். அந்த இடத்தை விட்டு அவன் எங்க போறான்? எரிகோ சபிக்கப்பட்ட ஒரு இடத்துக்கு போகும்போது அவனை ஆண்டவர் கள்ளர் என்பது பிசாசு, பிசாசு கையில ஒப்பு கொடுக்கிறார். கடைசியில் அவன் அவருடைய வஸ்திரத்தை அவன் உரித்து போடுறதை நம்ம பைபிள வாசிக்கிறோம். காயப்பட்டவனா இருந்தான். ஆனா திரும்ப நல்ல சமாரியன் தான் அவனுடைய காயத்தை ஆற்றுறார். அங்கு அவனுக்கு தேவையான அத்தனை காரியத்தையும் பராமரிக்கிறதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஒருவேளை பின்மாற்றத்துக்குள்ள நம்ம போயிருப்போமானால், நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை ஏசப்பா விட்டு தூரம் போயிருப்போமானால், நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு மனம் திரும்பி அப்பா பாதத்துல வரும்போது ஆண்டவர் நம்மையும் கூட வஸ்திரங்களை உடுத்து விட்டு நம்மை அழகு பார்க்கிற தேவன். வேதத்துல வாசிக்கிறோம், உடுத்து விற்கிற கர்த்தர். நம்ம உலக பிரகாரமா ஒரு ட்ரெஸ்ஸை வாங்குறோம், ட்ரெஸ்ஸை நம்ம போட்ட உடனே நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுறோம். கர்த்தருடைய பிள்ளை அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு உலக பிரகாரமான ஒரு ஆடை போட்ட உடனே, நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிற காலங்களிலெல்லாம் எங்களுடைய பேரண்ட்ஸ் எப்படி எங்களை வளர்ப்பாங்கன்னா, நாங்கள் ஒரு ட்ரெஸ்ஸு போட்ட உடனே அவங்கள எல்லாருக்கும் போய் தோத்திரம் பண்ணணும். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. ஒரு ட்ரெஸ்ஸை வாங்குறோம், இஷ்டத்துக்கு வாங்குறோம், நம்ம இஷ்டத்துக்கு போடுறோம், அதை கழட்டி போடுறோம். ஆனால் நம்ம போடும்போதே என் தேவன் என்னை உடுத்து வைக்கிறவர். அப்பா ஒரு பிள்ளைய நம்ம உலக பிரகாரமாக நம்ம பிள்ளைகளை பார்த்து என்ன செய்கிறோம்? நம்ம பிள்ளைக்கு அழகான ட்ரெஸ்ஸு, இந்த ட்ரெஸ்ஸு போட்டால் என் பிள்ளை இப்படி இருக்கணும். அதே போல தான் அப்பாவுக்கு நல்லா தெரியும் நம்மை தேவன் உடுத்து வைக்கிறவர். ஆண்டோடைய பிள்ளையை நம்முடைய ஆடைகள் இன்னைக்கு எப்படி இருக்கிறது? ஏரோது வாழ்க்கையை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்தில் அவனும் ராஜ வஸ்திரம் தரித்து நின்று அவன் பிரசங்கம் பண்ணுகிறான். ஆனால் தேவனுக்குரிய ஒரு மகிமை அவன் செலுத்தாதபடினால கர்த்தர் அவனை அடித்து போட்டார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். புழு புழுத்து செத்தான் என்று. ஆண்டவர் உனக்கு கொடுத்திருக்கிற வஸ்திரத்தை குறித்து நீ ஜாக்கிரதையா இருக்கிறாயா? ஆவிக்குரிய வஸ்திரம், உலகப்பிரகாரமான வஸ்திரத்தை ஆண்டவர் விசேஷமாய் உனக்கு எவ்வளோ கர்த்தர் கொடுத்திருக்கிறார். குட்டி சாமுவேல் வாழ்க்கையில கூட பாருங்களேன், ஆண்டவர் அவங்க அம்மா வருஷம் வருஷம் அவங்க அம்மா அவனை வந்து பார்க்க முடியாது. ஒரே வருஷத்துல ஒரு நாள் தான் போவாங்க அவனை போய் பார்க்க. அந்த வருஷத்துல ஒரு நாள் போகும்போது ஒரு ஆடையை கொண்டு போவாங்களாம். ஆண்டோடைய பிள்ளைய அப்ப யோசிங்களேன், இன்னைக்கு எத்தனையோ பேர் சுகபோகமாய் வாழ்றாங்க. ரத்தாம்பரம் தரித்து தன் வாழ்க்கையில வாழ்ந்ததான ஐஸ்வர்யவானை குறித்து அவன் பரலோகத்துக்கு போலங்க, அவன் பேர் பரலோகத்தில் எழுதப்படலை ஜீவ புஸ்தகத்துல. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாருடைய பேரும் விசேஷமா இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வெளியே வரும்போது அவங்க அத்தனை பேருமே யாரா இருக்கிறாங்கன்னா அவங்க அத்தனை பேர் ஊழியக்காரரா இருக்கிறாங்க. அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட இன்னைக்கு பரலோகத்துக்கு போறோம், பரம கானானை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். அப்ப நாம பேர், நம்முடைய பேர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுது. நம்முடைய பேரை கர்த்தர் கனம் பண்றாரு. குறைவின்றி நம்ம என்ன செய்கிறவர்? போஷிப்பிக்கிறவர். தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வஸ்திரம் இன்னைக்கு எப்படி இருக்கிறது யோசித்து பாருங்க. நம்முடைய வஸ்திரம் அசூசிப்படாதபடி, நம்முடைய வஸ்திரமானது கிழிக்கப்பட்டு போய்விடாதபடி, நம்முடைய வஸ்திரத்தை நாம் இழந்து போய்விடாதபடி. ஆதாம் ஏவாள் அந்த தோட்டத்துல மகிமையான வஸ்திரத்தை தான் கர்த்தர் அவளுக்கு கொடுத்திருந்தார். ஆனா என்னைக்கு பாவம் செஞ்சாங்களோ அந்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா அவங்கள விட்டு அந்த மகிமை கடந்து போச்சு. அப்ப அவங்கள தங்களை நிர்வாணிகள் என்று நினைக்கிறாங்க. உடனே ஆண்டவர் கர்த்தருடைய பிள்ளை வசனம் சொல்லுது, அவங்க தங்களுடைய சுய நீதினால அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு வஸ்திரங்களை உண்டு பண்றாங்க. ஆனா தேவனும் அங்கு ஒரு தோல் உடைய ஆட்டுக்குட்டி அடித்து ஒரு தோல் உடைய தேவன் கொடுக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கொடுத்ததான அந்த ரட்சிப்பின் வஸ்திரம். தேவனுடைய பிள்ளையை உனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வஸ்திரத்தை இழந்து போயிடக்கூடாது. தன்மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடி என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையானது ஆண்டவருடைய பிள்ளை, நம்முடைய ஜீவியமானது பரிசுத்தமாய் காக்கப்படதான் ஆண்டவர் ஆவிக்குரிய உன்னதமான வஸ்திரங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வஸ்திரங்களை இழந்து போகாதபடி அந்த வஸ்திரங்கள் கர்த்தருடைய நாமத்தினால பாதுகாக்கப்படணும். ஒருவேளை அவங்க ஒரு வயசுல அந்த எகிப்திலிருந்து வெளியே வந்திருக்கலாம். 40 வயசு வரையிலும் பார்த்தீங்கன்னா அந்த வஸ்திரம் கூட அவங்களோட இருந்தது. அந்த வஸ்திரம் பழமை ஆகல. அவங்க 40 வயது சரீர பிரகாரமான ஒருவேளை வளர்ச்சி இருந்தாலும் கூட அந்த வளர்ச்சி கேட்டது போல அதுவும் ஆசீர்வதிக்கப்பட்டது. அதுதாங்க இன்னைக்கு ஆவிக்குரிய ஜீவியத்துல முதல்ல பிறந்தவங்க ஆரம்பத்துல வெறும் ஞானப்பாலாகிய திருவசனத்தை சாப்பிடுவாங்க. அப்புறம் நாள் ஆக ஆக அவங்க ஆவிக்குரிய ஜீவியத்துல நல்ல போஷாக்குகள், நல்ல அருமையான ஆசீர்வாதங்கள், போதகராகக்கூடிய ஒரு கிருபை. தேவனுடைய பிள்ளைய நல்ல அருமையான ஆசீர்வாதங்களை வாங்கி அந்த வேத வசனங்களை அவங்க சாப்பிட்டு நன்மை தீமை என்னது என்பதை பகுத்தறியக்கூடிய ஒரு கிருபை. அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கூட இந்த வசனங்களை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்மை குறைவின்றி நம்மை போஷிக்கிறவர் என்பதை மறந்துடக்கூடாது. இரண்டாவதாக அவனுடைய கால்களில் இருந்ததான பாதரட்சை என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்க அந்த எகிப்திலிருந்து அவங்க பஸ்கா ஆசரிக்கும் போதே பாதரட்சை போடுறாங்க. அப்ப ஆண்டவருடைய பிள்ளை பாதரட்சை என்பது ஆயத்தம் என்னும் பாதரட்சை. பாருங்க, எகிப்தை விட்டு வெளியே வரணும், அவங்களுக்குள்ள ஒரு வாஞ்சை. அவங்க இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட நம்ம வாழ்க்கையிலையும் கூட பாவத்தை விட்டு வெளியே வந்துடுறோம். வந்ததுக்கு உடனே நம்ம பேர் பரலோகத்தில் எழுதப்படுது, பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படுது. அப்பமே ஆண்டவர் ஆயத்தம் என்னும் பாதரட்சியை நம்முடைய கால்களில் அழகாய் ஆண்டவர் போடுகிறதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். வேதத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் இந்த வேதத்துல மிக அழகாய் போடப்பட்டிருக்கிறது. பல காரியத்தில் ஆயத்தப்பட வேண்டும். அதிகாலையில நம்ம எழுந்து வேத வசனங்களை தியானிக்கிறதிலும் வாசிக்கிறதிலும் ஆயத்தமா இருக்கணும். அவ்வளவு வாஞ்சியோடு இருக்கணும். அந்த ஆயத்தம் நமக்குள்ள இருக்கிறதா? அந்த ஆயத்தம் என்ற பாதரட்சியை எத்தனையோ நேரங்களை பார்த்தீங்கன்னா நம்ம இழந்துடுறோம். இஸ்ரவேல் ஜனங்க இன்னொரு விதத்துல பார்த்தீங்கன்னா அவங்கள கர்த்தர் கானானை நோக்கி நடந்து போக பண்ணினார். அதாவது நம்ம வாழ்க்கையிலே கூட கால் நனையாதபடி நம்மை நடத்துகிறவர் என்று சொல்லி நாம் வேதத்துல நெகேமியா 9ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய கால்கள் இதுவரையிலும் நடந்துராத பாதையில நம்மை நடத்தி செல்கிறவர் என்று சொல்லி நாம் வேதத்துல ஏசாயா 41ஆம் அதிகாரம் 3ல நாம் வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, எரேமியா 10ஆம் அதிகாரம் 23வது வசனம், மனுஷனுடைய வழிகள் அவனால் ஆகிறதல்ல, அவனை நடத்துகிற தேவனால் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். லூக்கா முதல் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதியை நீங்க வாசித்தீங்கன்னா, சமாதானத்தின் பாதையில நம்மளை நடக்க செய்கிற தேவன். கானான்றது பரலோகம். அந்த பரலோகத்தை நோக்கி நம்ம போறோம். போற வழியில நம்முடைய நடைகளை ஆண்டவர் எண்ணுகிறார். நம்முடைய நடைகளை நம்ம சோர்ந்துடக்கூடாது. கால் வீங்கலைன்னா அவங்களுடைய ஓட்டம் எப்படி இருந்துச்சு? அந்த கானானை நோக்கி போயிட்டே இருக்கிறாங்க, போயிட்டே இருக்கிறாங்க. நம்ம ஓட்டம் ஒருவேளை அப்படியே குன்றி பாதியில நின்றக்கூடாது. இன்னைக்கு அநேகர் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா கால்கள் பிசகி போகுது, கால்கள் முடமாக்கப்படுகிறது, கால்கள் ஒருவேளை நொண்டியானவன் என்று பைபிள வாசிக்கிறோம். இப்படி பைபிளே நிறைய காரியங்களை நம்ம பார்க்கிறோம். நம்ம கால் இன்னைக்கு எப்படி இருக்குதுங்க? ஆண்டவர் குறைவின்றி பராமரிக்கிறார். ஆனா நம்ம கால்கள் இன்னைக்கு தேவ சமூகத்தை நோக்கி ஓடுதா? பைபிள் அழகா சொல்லுதுங்க, சுவிசேஷனுடைய கால்கள் மலையின் மேல் எவ்வளவு அழகானவைகள் என்று சொல்லி. சங்கீதம் 40ஆம் அதிகாரம் முதல் 2 வசனத்தை வாசித்து பாருங்க. அங்கே என்ன போடப்பட்டிருக்குது? பயங்கரமான குழி, சேற்றில் இருந்து ஆண்டவர் நம்மை தூக்கி எடுத்து கண்மலையின் மேல நம்முடைய கால்களை உயர்த்தி வைத்திருக்கிறாராம். அப்ப நம்ம நிற்பது கண்மலையாக இயேசுவின் மேல, அவருக்குள்ள அந்த அடைக்கலத்துக்குள்ள நாம நிக்கணும். அதை விட்டு நம்ம எங்கேயும் போகக்கூடாது. அப்பதான் அப்பா நம்மளை அழகா பராமரிக்கிறவர். ஏன்னா ஒரு பிள்ளையை சுமக்கிறது போலதான் அப்பா இஸ்ரவேல் ஜனங்களை அழகா நம் நடத்தினாராம். அப்ப இன்னைக்கு ஆவிக்குரிய ஜீவியத்துல நம்முடைய கால்கள் தேவனுடைய பிள்ளையை வழுவாதபடி என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். கால் தள்ளாடாதபடி என்று சொல்லி. அப்ப இன்னைக்கு கால் தள்ளாடுது, கால் பிசகுது, காலெல்லாம் ஒரு வேளை ஆண்டவருடைய பிள்ளையை தளர்ந்து இருக்குதுன்னா காரணம் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல தேவனோடு நடக்கிறதுல எங்கேயோ நம்ம குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம். வேதத்துல எனக்கு தேவனோடு சஞ்சரித்தான், சஞ்சரித்து கொண்டிருக்கும் போதே ஆண்டவர் அவனை எடுத்துக்கொண்டாராம். அப்ப தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு அனுபவம் நமக்குள்ள இருக்கிறதா? யாரோடு நம்ம சஞ்சரிக்கிறோம்? உலகத்தின் மக்களோடு கூட ஒருவேளை நம்ம ஒன்றித்து போவோமானால் அது பயங்கர நம்முடைய வாழ்க்கையில. வேதத்துல எரேமியா 2ஆம் அதிகாரம் 25 நீங்க வாசித்தீங்கன்னா, உன் கால் வெறுங்காலாகாதபடி அந்நியரை அவர்கள் நோக்கி ஓடுறாங்களாம். ஆனா நம்முடைய ஓட்டம் அப்படி இல்லை, இயேசு நோக்கி ஓடுகிற ஓட்டம். அந்த ஓட்டம் பார்த்தீங்கன்னா ஆண்டவரை நோக்கி நம்ம ஓடினோம்னா, அவரோடு நாம் நடப்போமானால் ஆண்டவருடைய பிள்ளை நம்முடைய நடைகளை அவரல்லவா நடத்துகிறவர். வேதத்துல அருமையான எலியேசரை நேர்வழியாய் நடத்துகிற தேவன் என்று நாம் வேதத்துல வாசி. உலக காரியத்துக்கு தான் அவன் புறப்படுறான், ஒரு நல்ல ஒரு மனவாட்டியை கொண்டு வருவதற்காக. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட நம்முடைய எல்லா காரியத்திலும் நம்முடைய நடைகளை ஆண்டவர் எண்ணி நம்முடைய அழகா நடத்துகிற தேவன் என்பதை ஒரு நாள் நம்ம மறந்துடக்கூடாது. ஆனா நம்முடைய கால்கள் வெறுங்காலாய் மாறிடக்கூடாது. நீங்க யோசுவா புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்துல 5, 13 இந்த 2 வசனங்களை நீங்க வாசித்தீங்கன்னா, கிபியோன் குடிகள் இந்த நாளில ஒரு தந்திரமான உபாயம் பண்ணி யோசுவாவிடத்துல வந்து சொல்றாங்க, நாங்க தூரத்திலிருந்து வந்திருக்கிறோம், வெகு தூரத்திலிருந்து, எங்களுடைய வஸ்திரம் பழமையா போயிடுச்சுன்னு தங்களுடைய வஸ்திரங்களையும் தங்களுடைய கால்களில் போடப்பட்ட பழமையான காலணிகளையும் அவங்க காட்டுறாங்க. 13வது வசனம் சொல்கிறது, நாங்க நெடுதூரமாய் பிரயாணம் பண்ணினதுனால எங்களுடைய காலணிகள் எப்படிப்பட்டது, பழுது பார்க்கப்பட்ட ஒரு காலணிகள் என்று ஏமாத்துகிறத நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். உடைய வஸ்திரமும் கூட பழமையா இருந்தது என்று சொல்லி ஆண்டவருடைய பிள்ளை, அது நிமித்தம் அந்த ஜனங்கள் ஏமாற்றினதுனால அவங்களுடைய வாழ்க்கை சபிக்கப்பட்டது. கடைசி வரையிலும் கிபியோன் குடிகள் சபிக்கப்பட்டிருந்தார்கள் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளையே, இன்னைக்கு ஒருவேளை நம்முடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்த, இந்த பழைய வஸ்திரம் எங்கேயுமே பைபிள் இன்னைக்கு வந்து பழுது பார்க்கப்பட்ட அந்த காலணி நீர் போடப்படலை. ஆனால் இந்த பகுதியில் ஆவியான அழகா எழுதி வைத்திருக்கிறார். அவங்க தங்கள் வாழ்க்கையை ஏமாற்றுறாங்க, தைக்கிறாங்க, வேற ஏதோ ஒரு காரியத்தை சொல்லி ஏமாற்றுகிற ஒரு கூட்டத்தை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு இந்த உலக பிரகாரமா எத்தனையோ காரியம், நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், உலகத்தில் நீ யோசித்து பாருங்க, நம்ம நீதியெல்லாம் நான் ஆண்டவருக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் இதெல்லாம் இல்லைங்க. கர்த்தருடைய வழிகளில் நம்ம காத்து நடக்கணும். ஆண்டவர் அழகா சொல்லுகிறார், கர்த்தருடைய பிள்ளையை என் ஊழியக்காரன், நான் எங்க இருக்கிறேன்னா என் ஊழியக்காரன் என்னோடு கூட இருப்பான். கர்த்தரோடு இருக்கிற ஒரு அனுபவம், கர்த்தரோடு நடக்கிற ஒரு அனுபவம். ஆண்டவரை விட்டுட்டு ஒருவேளை நம்ம வெளியே போயிட்டோம்னா நம்முடைய பாதரட்சிகள் கர்த்தருடைய பிள்ளையை பழுதாய் போகும். ஆகவே தான் இந்த பகுதியில் ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார், நம்முடைய கால்களை ஆண்டவர் கனம் பண்ணுகிறவர். சுவிசேஷனுடைய கால்கள் மலையின் மேல் எவ்வளவு அழகானவைகள் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். உன்னத பாட்டு 7ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை கூட நீங்க வாசிங்கன்னா அங்கு பார்க்கிறோம், பாதரட்சையிடப்பட்ட உன் பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று சொல்லி. தேவனுடைய பிள்ளையை, நமக்குள்ள ஒரு ஆயத்தம் உண்டா? ஆண்டவருடைய வருகை குறித்து இந்த நாட்களில் ஜனங்களுக்குள்ள ஒரு வாஞ்சையே கிடையாது. இயேசுப்பா வரப்போறா இதை குறித்து ஒரு ஆயத்தம் கிடையாது. 10 கன்னிகைகள் வாழ்க்கையில புத்தி இல்லாதவங்க 5 பேர் இருந்தாங்க, என்ன கொஞ்சம் குறைவாச்சு, ஆண்டவருடைய பிள்ளையை கைவிடப்பட்டாங்க. நீங்க யோசித்து பாருங்க, கர்த்தரோடு நடக்கும்போது நம்முடைய எண்ணம் எப்போதுமே நிறைவா இருக்குங்க. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்களுடைய அந்த 40 வருஷமும் ஒரு குறைவில்லாம பராமரிக்கப்பட்டாங்களாம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையாதான். ஆண்டவருடைய பிள்ளை நம்முடைய குறைவுகளெல்லாம் நிறைவாக்க பரலோகத்தின் தேவன் தன்னுடைய ஐஸ்வர்யத்தின்படியே நம்முடைய குறைவுகளெல்லாம் நிறைவாக்குறாராம். யோசித்து பாருங்க, அந்த நாள்ல குறிப்பாக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை பார்த்து கேட்கிறார், என்னோடு நீங்க வந்தீங்களே, உங்களுக்கு ஏதாவது குறை வந்துச்சா? ஒன்றே எங்களுக்கு குறைவில்லைன்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. தேவனுடைய பிள்ளைய, அப்ப இயேசு நம்மோடு கூட இருப்பாரானால் ஒரு நன்மையும் குறைபடாது. எந்த காரியத்திலும் நம்ம குறைபட்டு போக மாட்டோம். ஆகவே தான் இந்த நாளில் ஆவியானவர் சொல்கிறார், உன் கால் வீங்காதபடி, ஆண்டவருடைய பிள்ளையை உன்னுடைய பாதரட்சை பழமையாகாதபடி தேவன் உன்னை பராமரிக்கிறவர், உன்னை பாதுகாக்கிற தேவன். நீ அவரோடு நடப்பாயானால் ஆண்டவருடைய பிள்ளையை நீ வெற்றியை நீ பார்க்க முடியும். அருமையான யாக்கோபு வாழ்க்கையை குறித்து நீங்க படிச்சீங்கன்னா எவ்வளோ தூரம் பிரயாணப்படுறான், வெகு தூரம் பிரயாணப்படுறான். அவன் பிரயாணத்துல ஒரு நாள் அவனுடைய கால்களில் பலவீனம் வரல. மோசே எடுத்துக்கங்க, இஸ்ரவேல் ஜனங்களை 40 வருஷமா வழி நடத்தி கொண்டு வருகிறாரு. அவர் வரும்போது பாருங்க, பல இடங்களுக்கு ஏறார், பல நாள் ஆண்டவரோடு கூட அந்த சீனாய் மலையில காத்திருக்கிறார். அவருடைய கால்கள் ஒரு நாளும் பலவீனம் அடையலையாம். அவருடைய சரீரத்துல பலன் குன்றலன் பைபிளை வாசிக்கிறோம். காலேபு கூட 86 வயதுல ஆண்டவர் காண்பித்த அந்த சுதந்திரத்தை போய் சுதந்திரிக்க அந்த மலை தேசத்துக்கு ஏறி போறதை நாம் பைபிளை வாசிக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளையை, அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கால்களை ஆண்டவர் பாதுகாக்கிறவர். எங்கு போனாலும் ஆண்டவருடைய அந்த சமூகம் நமக்கு முன்னாடி போகும். தாவீது வாழ்க்கையில யோசித்து பாருங்க, அவன் எவ்வளவு யுத்தத்துக்கு போனாலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்தபடினால கர்த்தர் அவனுக்கு ஜெயத்தை மாத்திரம் வைத்திருந்தார். எங்கேயுமே அவன் வாழ்க்கையில தோத்து போகல, அவனுடைய வாழ்க்கையில பின்னிட்டு பார்க்கவே இல்லை. நீங்க ஆவிக்குரிய ஜீவியத்துல நம்முடைய ஓட்டம் ஜெயமா இருக்குதா? நம்முடைய ஓட்டத்துல உண்மையாகவே கர்த்தருடைய அந்த பிரசன்னத்தை உணர்கிறோமா? 40 வருஷமாய் வேதத்துல உபாகமம் 2ஆம் அதிகாரம் 9 வாசிக்கிறோம். ஆண்டவர் அவளை இஸ்ரவேலை வழி நடத்தினாராம், ஒன்று குறைபடலையாம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எத்தனை குறைவுகளை நம்ம இந்த நாட்களை சுமந்து இருக்கிறோம், எத்தனை பலவீனத்தின் மத்தியில் இருக்கிறோம், எத்தனை கட்டுகள் மத்தியில் இருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவருடைய பாதத்துல நம்மை தாழ்த்த போறோம். நம்முடைய நாவில தான் கர்த்தருடைய பிள்ளையை மரணமும் ஜீவனும், மரணத்தின் கனியை புசிக்கிறதோ ஜீவனின் கனியை புசிக்கிறதோ நம்முடைய நாவின் அதிகாரத்தில் தான் இருக்கிறது என்று சொல்லி நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 21 வாசிக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவருடைய கையில நம்ம அர்ப்பணிக்க போறோம். அப்பா, நான் இன்னும் என் வாழ்க்கையில குறைவுள்ளவனாவே இருக்கிறேன். அப்பா, நீர் விரும்புற ஒரு பரிசுத்தம் என்னிடத்துல இல்லையே, நீர் விரும்புறதான கர்த்தாவே ஒரு பரிசுத்தமான ஜீவியம் இன்னும் குறைபடுகிறது என்று ஆண்டவருடைய பாதத்துல நம்மை தாழ்த்த போறோம். நம்முடைய ஓட்டம் கடைசி வரையிலும் ஜெயமாய் ஓடணுங்க. எலியா தீர்க்கதரிசி ரதத்துக்கு முன்பாக ஓடுகிறான் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். தேவனுடைய கரம் அவன் மேல இருந்தபடினால திரும்ப அவன் சோர்ந்து போன பொழுது அவனை கர்த்தர் தட்டி எழுப்புகிறார். திரும்ப அந்த ஆண்டவர் கொடுத்ததான அந்த ஆகாரத்தை சாப்பிட்டுட்டு அவன் 40 நாள் ஒரே பர்வதம் வரையிலும் நடந்தானாம். தேவனுடைய பிள்ளையே, அந்த நடைகளை கர்த்தர் பார்க்கிறார். அவனுடைய சரீரத்தில் பலவீனம் வராதபடி தேவன் அவனை கர்த்தர் பலப்படுத்துகிறார். கர்த்தர் கொடுத்த அந்த ஒரே ஒரு சாப்பாடு, ஒரு அடை, ஆண்டவருடைய பிள்ளை ஒரு தண்ணீர், கர்த்தருடைய பிள்ளை அந்த தண்ணீர் நிமித்தம் அவனுடைய சரீரத்தில் ஒரு புதிய பலன் உண்டாகுது. இன்றைக்கும் ஆவிக்குரிய ஜனங்களாகிய நாம இன்றைக்கு ஆவிக்குரிய மன்னவாகிய இந்த கர்த்தர் கொடுக்கிற வேத வசனங்களை நாம் ஒவ்வொரு நாளும் புசிப்போமானால் ஆவிக்குரிய ஜீவியத்துல தளர்ந்து போக மாட்டோம். நம்முடைய நடைகள் பிசகாதபடி தேவன் பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். முடமாய் இருந்ததான சப்பானியாய் இருந்ததான அவனை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால எழுந்து நடக்க செய்த அதே தேவ வல்லமை இன்றைக்கு நம்ம மத்தியில் இருக்கிறபடினால அந்த வல்லமைக்காக இன்றைக்கு நம்ம ஆண்டவருடைய பாதத்துல கண்ணீரோடு கேட்க போறோம். அப்பா, என் கால்களை பலப்படுத்தும், என் கால்களை மான் கால்களை போல மாற்று ஆண்டவரை, உயர் ஸ்தலத்துல நடக்க செய்கிற கர்த்தர் என்பதை அறிந்து கொள்ளும்படி என் கண்களை திறந்தருளும் என்று ஆண்டவருடைய பாதத்துல கேட்க போறோம். உன் வாழ்க்கையிலும் கூட குறைவில்லாமல் போஷிக்கிறவர், உன் கால்களில் இருக்கிற பலவீனங்களை இயேசு மாற்றுகிறவர். இதுவரையிலும் குந்தி குந்தி ரெண்டு மனதோடு நீ நடந்திருக்கலாம். அப்படிப்பட்ட நடைகளை கர்த்தர் மாற்றி போட்டு இன்றைக்கு ஆண்டவருக்காக நீ விசேஷமாக எழுந்து பிரகாசிக்கிற ஒரு கிருபையை தேவன் உனக்கு கொடுக்கிறவர். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்க விசேஷமாக யோர்தானை கடந்து போய்கொண்டிருக்கும் போது, கானான் தேசத்தை நோக்கி போய்கொண்டிருக்கும் போது 5 ராஜாக்கள் கழுத்துல அவங்களுடைய யுத்த வீரருடைய கால்கள் பட்டது என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளை அந்த கால்கள் மூலமாய் அந்த யுத்த வீரர்கள் விசேஷமா என்ன செய்யறாங்க, அந்த 5 ராஜாக்களை அவங்க நசுக்கிறத நாம் பைபிளை வாசிக்கிறோம். இன்றைக்கும் அதே கிருபையை தான் கர்த்தர் நமக்கு ரோமர் 16ஆம் அதிகாரம் 20 படி தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். கொஞ்ச காலத்துல சமாதானத்தின் தேவன் தாமே உங்கள் கால்களின் கீழ் இருக்கிற சாத்தானை நசுக்கி போடுவார் என்று அந்த வல்லமையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்க அப்படினால அந்த கிருபையை நாம் எடுத்து நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்கலாமா? கண்களை மூடுவோம், இயேசுவை நோக்கி நம்ம பார்க்கலாம். ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா, நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான கர்த்தாவே, இந்த நாளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சர்ப்பங்களை மிதிக்க, தேள்களை நசுக்க நீர் எங்களுக்கு அதிகாரம் கொடுத்தீர் அல்லவா? சர்ப்பத்தை போல எத்தனை குடும்பங்களுக்குள்ளாய் பல போராட்டம், எத்தனை குழப்பங்கள், பிரிவினை நாவிகள், அவைகளை மிதிக்க ஆண்டவரே தகப்பனை தேள்களை போல வேதனையை கொடுத்து கொண்டிருக்கிற பாதாளத்தின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினால மிதிக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பாதாளத்தின் கர்த்தாவே தகப்பனே வல்லமை, பாதாளத்தின் வாசல் எங்களை மேற்கொள்ளாது என்று சொன்னீர்களவா? அந்த வல்லமை நாங்கள் இப்பொழுது எடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. அப்பா தகப்பனே, சிறைச்சாலையில் இருந்ததான பேதுரு அந்த நாளில கர்த்தாவே தகப்பனே விசேஷமாய் நாங்கள் வேதத்துல வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்துல தூதன் வந்து அவனை தட்டி எழுப்பும் பொழுது ஆண்டவரே அவனுடைய கைகளில் இருந்ததான அத்தனை தகப்பனே விலங்குகள் கீழே விழுந்தது. அவனை பார்த்து நீ சொன்னீர், உன் பாதரட்சியை தொடுத்துக்கொள் என்று. இன்றைக்கும் கூட எத்தனை பேர் ஆண்டவரே பாதரட்சியை கழட்டி வைத்திருக்கிறார்களோ அவர்களை திரும்ப பாதரட்சை ஆயத்தம் என்னும் பாதரட்சியை போட்டுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக, பாராட்டுவீராக. இயேசுப்பா, ஆவிக்குரிய ஜீவியத்துல பாதரட்சையை ஒருவரும் இழந்து போய்விடாதபடி அப்பா உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட குடும்பமாய் கர்த்தாவே உமது சமூகத்தில் வந்து காத்திருக்கக்கூடிய ஆயத்தத்தை பிள்ளைகளுக்கு நீர் தருவீராக. எங்கள் கால்கள் எருசலேமில் நிற்கலாயிற்று என்று சொல்லப்பட்ட அந்த வசனத்தின்படி எங்கள் கால்கள் எப்பொழுதும் எருசலேம் ஆகிய அப்பம் கிடைக்கிற இடத்துல நிற்க எங்கள் கால்களை நீர் பலப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கால்களை மான் கால்களை போல மாற்றுவீராக. ஜெப வாழ்க்கை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அதிகமாகட்டும் ஆண்டவரே. இதுவரையிலும் இருந்த ஆவிக்குரிய சோர்வுகள் இயேசுவின் நாமத்தினால மாறும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருஷமாய் குறைவின்றி நடத்தினீர் அல்லவா? மன்னா கொடுத்தது போல இன்னைக்கு ஆவிக்குரிய மன்னா அப்பா அவருடைய உலக பிரகாரமான தேவைகள் அத்தனை சந்திக்கப்பட போவதற்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களை போஷிப்பிக்கிறவர், நீர் எங்களை பிழைப்பூட்டுகிறவர், நீர் எங்களை கர்த்தாவே பராமரிக்கிறவர் ஆண்டவரே, எங்களை உடுத்துவிக்கிறவர், எங்களோடு கூட இருப்பதற்காய் ஸ்தோத்திர ராஜா. நன்றி ராஜா, நன்றியோடு நாங்கள் போய் ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களோடு கூட வருகிற அப்படினால ஆண்டவரே எங்களுக்கு ஒரு நன்மையும் குறைபட போவதில்லை ராஜா. பரலோகத்தின் தேவன் தாமே எங்கள் குறைவுகளை நிறைவாக்க பரத்திலிருந்து இறங்கி வருவதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் வஸ்திரங்கள் அசூசிப்படாதபடி, எங்களுடைய வஸ்திரங்கள் கரைபடாதபடி, உலகத்தால் கரைபடாதபடி எங்களை நீர் பாதுகாத்துக் கொள்ள போவதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு கொடுத்த தகப்பன ஆவிக்குரிய வஸ்திரங்களை ஆண்டவரை இழந்து போய்விடாதபடி, ஆண்டவர் ஒருவன் கூட ஆண்டவரை தகப்பனை எருசலேமை விட்டு எரிகோவுக்கு போய்விடாதபடி தேவன் பாதுகாப்பீராக. பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஒரு விசேஷத்தை பாதுகாப்பு உண்டாகும்படியான ஜெபிக்கிறார். அப்பா தகப்பனே, ஒருவேளை இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகள் யாராகிலும் ஒரு தாமாரை போல அருமையான வசனம் ஆண்டவரை பலவரும் வர்ணமான அந்த அங்கி அணிந்திருக்கிற அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாராயிலும் ஒருவேளை தீட்டுப்பட்டிருப்பார்கள் ஆனால், வாழ்க்கையில ஏமாற்றப்பட்டிருப்பார்கள் ஆனால், அந்த வஸ்திரம் கிழிக்கப்பட்டது போல பிள்ளைகள் வாழ்க்கையில கத்தவை கிழிக்கப்பட்டு ஆண்டவரை தலகுனிவு வராதபடி ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு பாதுகாப்பு உண்டாகும்படியான ஜெபிக்கிறேன். வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கை பரிசுத்தமாய் பாதுகாக்கப்படும்படியான ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக அப்பா. உலக பிரகாரமான கால்கள் வீக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளுடைய கால்களை கர்த்தர் இப்பொழுது தொடுபடியான நாங்கள் ஜெபிக்கிறோம். அது எந்த பெயினா இருந்தாலும், ரொமாட்டிக் பெயினா இருந்தாலும், ஆண்டவரே நரம்பு சம்பந்தமான பலவீனமா இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால சுகம் உண்டாவதாக அப்பா, ஆரோக்கியம் உண்டாவதாக. ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துகிறவர் வியாதி படுக்கையில ஆண்டவரே தகப்பனே படுத்திருக்கிற பிள்ளைகளுடைய கால்களை பலப்படுத்துவீராக. ஆண்டவரே தகப்பனே செயலிழந்து போன எல்லா உறுப்புகள் இயேசுவின் நாமத்தால செயல்படும்படியான ஜெபிக்கிற எல்லா துதிக நமக்குமே எடுத்துக்கங்க. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை எடுக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.